இப்போ பார்த்தீங்கன்னா பிரதமர் வந்து தமிழகத்துக்கு பலமுறை வருகிறார், படையெடுத்தது மாதிரி தமிழகத்தை வந்து சுற்றுப்பயணம் செய்து வருகிறார். அப்போது தமிழகத்தில் பிஜேபியோட வளர்ச்சி வந்து பெரிய அளவில் வந்திருக்குன்னு தானே சொல்லி எதிர்பார்க்குறோம்.
இல்லை, நீங்கள் தமிழகத்தில் இங்கே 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 பிஜேபி என்பது ஒரு இந்து மக்களுக்குண்டான கட்சி இல்லை. நீங்கள் முதல்ல அது புரிஞ்சுக்கணும். இந்துக்குண்டான கட்சி இல்லை. அதில் இஸ்லாமியர் இருக்கிறாங்க, கிறிஸ்தவர் இருக்கிறாங்க, எல்லாம் இருக்கிறாங்க. அது பொது கட்சி தான். ஆனால் இங்கு இந்து மக்களுக்குண்டான கட்சி போல காட்டப்படுது.
இல்லை, இது காட்டுறது வந்து அவங்க காட்டல, இல்லை காட்டுறது யாரு?
அவங்க தான் காட்டுறாங்க இந்து இந்து.
இந்து கட்சிகள், இந்து கட்சி.
ஆனால் இப்படியும் இது வந்து இரட்டை வேடம். இது மண்ணொல்லி பாம்பு கேள்விப்பட்டீங்களா? ஆறு மாதம் இப்படி, ஆறு மாதம் இந்த பக்கம் தலை வருதுன்னு பார்த்துருப்பீங்க நீங்கள். அதுபோல் பிஜேபி ஏன் இங்கே வந்து கால் ஊன்ற நினைக்குது, இங்கே ஏன் அது சாத்தியம் இல்லை அப்படின்னா, நீங்கள் மற்ற இது இது இந்த தமிழ் மண் என்பது, தமிழர் மண் என்பது அறிவுக்குடிகள் அதிகமாக வாழ்கின்ற மண். இது இங்கே மற்ற இடத்துலலாம் அப்படி இல்லை. இந்திய முழுக்க நான் எல்லா மாநிலங்களையும் சுற்றி பார்த்துருக்கிறேன். இங்கே இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இது இங்கே இன்றைக்கி கோயில் கணக்கு எடுத்திங்கன்னா கூட இன்றைக்கு சிவ ஆலயங்கள், சாம்பவ பறையர் சிவ ஆலயங்கள் வந்து இங்கே வந்து அதிகமாக இருக்கும். இங்கே இங்கே தமிழகத்தில் அதிகமாக இருக்கும். ஆனால் இவர் வந்து திருக்குறள் பேசுகிறதும் இதெல்லாம் வந்து இல்லை. நீங்கள் இங்கே விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்காமல் பிஜேபி வந்து இங்கே தமிழ் மக்களை ஏமாத்துது. அதுக்கு உடந்தையாக இந்த திராவிட முன்னேற்ற கழகமும் உடந்தையாக இருக்குது. ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் பட்டியல் சமூகத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா, பட்டியல் சமூகம் இப்போ பறையர்களுடைய எவ்வளோ, பறையர்களுடைய மக்கள் தொகை எவ்வளோ, தேவேந்திரகுல வேளாளன்னு சொல்லப்படுகின்ற பல்லர்களுடைய மக்கள் தொகை எவ்வளோ, சக்கிலியர்களுடைய, அது இப்போ இன்றைக்கு அருந்ததின்னு சொல்லப்படுகின்ற சக்கிலியருடைய மக்கள் தொகை எவ்வளோன்றதே இந்த பிஜேபிக்காரங்களுக்கு ஒன்றும் புரியல. யாருக்கு அதிகாரம் கொடுக்கணும்னு தெரியல. தமிழ்நாட்டில் நான் இதை வெளிப்படையாகவே சொல்கிறேன், இந்த பெரும்பான்மை சமூகத்தில் பிறந்த பறையர்களோ அதுக்கு அடுத்த நிலையில் இருக்கின்ற பல்லர்களோ இங்கே பிஜேபியில் வந்து பெருசாக சாதிக்க முடியாது. ஏன் சாதிக்க முடியாதுன்னா, இந்த எல் முருகன் ஒருத்தர் இருக்கார். நான் அவரை குறை சொல்லலை. அவர் தன்னை நிலைநிறுத்து அவர் இருக்கிற வரைக்கும் இவங்கெல்லாம் சும்மா ஒப்புக்கு சப்பான் தான்.
இல்லை, மற்ற கட்சியோட வந்து இந்த பட்டியலின மக்களாக இருக்கட்டும், த வேற தா தாழ்த்தப்பட்ட மக்கள் சொல்கிற அதாக இருக்கட்டும், அவங்களுக்கு பிஜேபி தானே நிறையா.
ஒப்புக்கு சப்பான்னு கேட்டிருக்கீங்களா? இல்லை, நீங்கள் முதல்ல இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள்ன்ற வார்த்தையே சொல்கிறதே வந்து தப்பானது.
இல்லை, நம்ம சொல்ல நம்ம சொல்ல தப்பான விஷயம்தான்.
அப்படி சொல்லக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது.
அதை அதை அவர்களே பயன்படுத்துகிறார்கள்.
அது அது அதுதான் அது அது அரசாணையிலையும் தாழ்த்தப்பட்ட ஒரு நலத்துறைன்னு வைக்கிறதெல்லாம் அதெல்லாம் வந்து கண்டிக்கத்தக்கது.
பார்த்தீங்கன்னா
இங்கே யாரும் இல்லை தாழ்த்தப்பட்டவர்கள்னு. அது அந்த வா சொல்லாடையிலே தாழ்த்தப்பட்டவரும் இல்லை, தலித்தும் கிடையாது. நீங்கள் இங்கே எங்களை வந்து பறை, குறிப்பாக பறையர் சாம்பவர் எங்களை வந்து இந்த சொல்கிறதே தப்பு, எங்களை சொல்கிறதே தப்பு. வட இந்திய நாங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம், குமரிக்கண்டில் தோன்றி முழுக்க முழுக்க வட இந்தியா உலகம் முழுக்க பறையர்கள் பரவி வாழ்ந்திருக்காங்க. எங்கெல்லாம் சிவன் கோயில் இருக்கிறதோ அங்கெல்லாம் பறையர்கள் ஆட்சி செய்த இடம்ன்றதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அந்த மக்களுக்கு உண்டான அதிகாரம் இந்த பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கா? பதவிகள் இருக்கா? நீங்கள் யாராவது சொல்ல சொல்லலாம் பார்ப்போம். சும்மா பிஜேபி வந்து சமத்துவம் சனா இது என்னவோ பேசுகிறாங்களே, இது வந்து நாங்கள் சாதி பார்க்க மாட்டோம், அதை பார்க்க மாட்டோம், இதெல்லாம் வந்து ஒரு லாபியை வச்சு பண்ணுறது. பறையர்களுக்கு வந்து என்றைக்கு இவர்கள் இந்த பறையர்களுக்கு விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடும் அவர்களுக்குண்டான அதிகாரமும் கட்சி நிர்வாகத்தில் ஒரு நல்ல பொறுப்பும் கொடுக்காத வரை பிஜேபி இந்த மண்ணில் ஒன்றும்
வராது.
வராது, வராது. இவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க, ஓ நாங்கள் ஆசை காட்டுற வேலையெல்லாம் இங்கெல்லாம் வந்து பழைய மாதிரியெல்லாம் இல்லை. நீ எங்களை வந்து நான் சிவனுடைய வம்சம், நான் வள்ளுவன் வழி சிவனுடைய வம்சம்னு திருக்குறள் சொல்கிற மோடி சொல்லணும்ல, ஏன் சொல்கிற மாட்டுறாரு? அப்போது வணங்கத்தக்க மனிதர்களாக, வணங்கத்தக்க அறிவுக்குடியாக இங்கே பட்டியல் சமூகத்தில் பெரும்பான்மை சமூகத்தில் இருக்கின்ற பறையர்களுக்கு உண்டான அங்கீகாரம் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறதா? இருக்கிறதா? நீ கொடுக்கிற அமைச்சர் பதவி அவங்களுடைய மக்கள் தொகை எவ்வளோ?
இல்லை, இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் சொல்றீங்க, வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இது போல் பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு தானே அவங்க பதவியெல்லாம் கொடுத்துருக்குறாங்க, கொடுக்கலன்னு சொல்லலையே.
இந்த பாருங்க, இல்லை நான் நான் வந்து நான் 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 இவர் வட இந்தியா கதையே சொல்லலை, தமிழகத்தில் இது நட சாத்தியமா?
காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில்
சரி, பாரதிய இப்போ நான் நீ இவ்வளோ சொல்றீங்களே,
எல்முருகனுக்கு கொடுத்தத இருங்க இருங்க எல்முருகனுக்கு கொடுத்ததை அவர், ஆனால் அவர் சரியாக அதை பயன்படுத்தி அந்த மக்களை
அவர் அவங்க மக்களை வளர்ச்சி பண்றாரு, அது அவர் அது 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 அந்த மாதிரி கொடுக்கணும்ல.
அவரை வளர்ச்சி பண்ணுறாங்க.
விகிதாச்சார அடிப்படையில் ஒரு கோடிக்கு பேர் இந்து பறை பறையர்னு சொல்கிறோம், அவங்களுக்கு என்ன எந்த எத்தனை அமைச்சர் பதவி கொடுத்த என்ன? அப்போனா உங்கள்கிட்ட வந்து ஆர்எஸ்எஸ்ல இருக்கணும், இதில்
இல்லை, தமிழ் இப்போ வந்து தமிழ்நாட்டில் இருந்து இந்த அவங்க பிஜேபிக்கு அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் யாரும் இல்லை. இல்லை,
இல்லை இல்லை தமிழகத்திலையும் இல்லை, திராவிடம் பேசுகின்ற சமத்துவம் பேசுகிற இடத்துலையும் எங்களுக்கு உண்டான விகிதாச்சாரம் இல்லையே, கொடுக்கலையே.
இவ்வளோ காலம் அந்த திராவிட கட்சிகளே கொடுக்கலையே.
அப்போ நீ புதுசாக ஒரு கருத்தியல் சொல்றேன்னா முதல்ல எங்களுக்கு தானே கொடுக்கணும். பட்டியல் சமூகத்தில் பெரும்பான்மையாக இருக்கிற விகிதாச்சார அடிப்படையில் இருக்கின்ற இந்த பறையர்களுக்கு கொடுத்து தானப்பா கொடுக்கணும். அதை செய்யலையே நீ, அதை தவறு. நீ எங்கே ஜெயிக்க போற? நீ எங்கே எங்கே கால் ஊன்றுவியா? ஊன முடியுமா? முதல்ல இது இந்த அமலாக்கத்துறை அந்த இந்த எண்ணெய் இது மாதிரி வச்சுக்கிட்டு மிரட்டி தான் பண்ணலாமே தவிர மற்றபடி மக்கள் மனங்களில் இந்த சின்னம் தெரியல. இந்த தாமரைன்ற இந்த சின்னம் இவங்க சொல்கிறாங்கல்ல, உதய சூரியன் சின்னமும் எங்ககிட்டேருந்து வந்தது தான், ப எங்கள் ப பறையர்கிட்டேருந்து வந்தது தான், தாமரையும் எங்ககிட்டேருந்து வந்தது தான். இவங்களுக்கு ஒன்றா தெரியாத இருக்கலாம் வரலாறு. இது ஆசீவகத்தினுடைய குறியீடு தெரியுமா? ஆசீவகத்தின் குறியீட்டில் தாமரையும் உண்டு. இப்போ பகுஜன் சமாஜ் பார்ட்டி யானை வச்சிருக்கிறாங்களே, யானையெல்லாம் பறையருடைய குறியீடு, அது தெரியுமா? எங்களுது. ஆனால் எங்களுக்கு அதுக்கு உண்டான மரியாதை இந்த மக்கள் மத்தியில் இங்கே இருக்கா? எங்களுக்கு கிடைக்கணும்ல. எனக்கு கிடைக்கின்ற பெரும்பான்மையாகவும் இருக்கிறோம், அறிவுக்குடியாகவும் இருக்கிறோம், எல்லா நிலையிலும் இருக்கிறோம். நாங்கள் பூசாரியாகவும் இருக்கிறோம், சத்திரியனாக இருக்கிறோம். நந்த மன்னன் சத்திரியனா சத்திரியனாகவும் இருக்கிறோம். வர்ண கோட்பாடில் அத்தனையில் நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு உண்டான மரியாதை நீங்கள் கொடுத்துருக்கீங்களா? கொடுக்கல. அப்போ கொடுக்கணும்ல, நீ சொல்லணும்ல. எங்களை பற்றி எங் எங்கேயாவது பேசியிருக்காரா இந்த மோடி? இப்படி சிவனுடைய வம்சம், சிவன் கோயிலில் போய் போய் நிற்கிறியாப்பா மோடி, நீ சிவன் என்ன சமூகம் யாருன்னு நீ சொல்றியா? சொல்ல முடியுமா உன்னால? முடியுமா? செந்தமிழன் சீமான் சொன்னார்ல, ஏ சிவனே பறையண்டா அப்படின்னு சொன்னார்ல, அது மாதிரி நீ பிஜேபியில் இருக்கிற இதே மோடியோ பிஜேபியில் இருக்கிறவங்களோ அந்த அந்த ஒரு வார்த்தையை சொல்ல சொல்லு பார்ப்போம். சொல்ல முடியுமா அவங்களால? முடியுமா? அப்புறம் எங்கே மலரும்? இப்போ இன்றைக்கு சீமானுடைய வாக்கு வங்கி பெறுறதுன்னா என்னத்துக்கு, எதை வச்சு வரலாறு பேசுறாரு? எங்களுடைய எது புறக்கணிக்கப்பட்டிருக்கிறாரோ இந்த மக்களுடைய உண்மையான வரலாறை, மறைக்கப்பட்ட வரலாறை சீமான் பேசுறாரு. அது மாதிரி மோடி பேசிட்டோம் பேசிட்டோம் பேசுவாரா? பேசுவாரா? நந்தன் மன்னன் என்ற ஒரு மன்னன் இருந்தான் அப்படி பேசுவாரா? திருவாரூர் கோயில் பறையருடைய கோயில் இன்னைக்கும் மதியான பறையர்னு பேசுறானே, அந்த கோயில் பறையர்கள்னு சொல்ல முடியுமா அவரால்? சொல்ல முடியுமா? அப்புறம் இதெல்லாம் வந்து இவங்க அந்த பொது கட்சி பொது கட்சின்னு சொல்லலாம். விகிதாச்சார அடிப்படையில் பறையர்களுக்கு கிடைக்க வேண்டிய அரசியல் பதவியாவது கொடுங்கன்னு கேட்குறேன். நான் நான் என்ன கேட்குறேன், கொடுக்கணும்ல. நீ இங்கே பட்டியல் சமூகத்தில் பிறந்த பறையர்களுக்கு வந்து எந்தெந்த இடத்துல பதவி கொடுத்துருக்க சொல்லி பார்ப்போம். ஏன் கொடுக்கல? நாங்கள் தானே பெரும்பான்மையாக இருக்கிறோம். நான் நாங்கள் என்ன போஸ்ட் ஓட்டுறதுக்கு மட்டும் எங்களை பயன்படுத்தணும்னு நினைப்பீங்களா? இதெல்லாம் அந்த மாதிரி பழைய காலம் மாதிரி இல்லை. இந்த எதையும் பார்த்தும் பார்க்காதும் கண்டும் காணாத போகிறவர்களெல்லாம் இல்லை. இன்றைக்கு எம் பட்டியல் சமூகத்தில் இருக்கின்ற குறிப்பாக சாம்பவர்கள் பறையர்கள் என்ற பெயரில் வந்து நாங்கள் வந்து பெரிய லெவலில் புரிதலோட நாங்கள் தலித்து இல்லைன்னு சொல்லிட்டு வெளியே வரோம். இந்த நேரத்தில் யார் தரத்தில் எங்களை யார் அரவணைத்து கூட்டு போகிறார்களோ, யார் வழி நடத்துகிறார்களோ, யார் எங்களுக்காக உண்டானதை விகிதாச்சார அடிப்படையில் செய்கிறார்களோ அவர்களே நாங்கள் ஆதரிப்போம்ன்றது தான் நிதர்சனமான உண்மை என்பதை இந்த வாயிலாக நான் சொல்கிறேன்.
நன்றி.
வணக்கம்.